படித்தவர்கள் இளைஞர்களை திரட்டி நேரடி அரசியலில் ஈடுபட உள்ளேன், அர்ச்சுனா அறிவிப்பு. மஹிந்த கோட்டபாய ஆட்சியில் 1.5 லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர், கஜேந்திரன் தெரிவிப்பு. கிளிநொச்சியில் கடற்தொழிலாளர்களுக்கு சீனாவிடமிருந்து அரிசி வழங்கி வைப்பு. கோட்டபாய ஒரு முட்டாள், கடுமையாக சாடிய முபாரக் அப்துல் மஜித். அபிவிருத்தி திட்ட அரச வர்த்தமானியை இடைநிறுத்தியது உயர் நீதிமன்றம். மறப்பதா மன்னிப்பதா கிடைக்கும் நீதியை பொறுத்தே இருக்கிறது, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவிப்பு. பொது வைத்தியசாலையில் தாதியர் பற்றாக்குறை, பல சேவைகள் முடங்கும் அபாயம். 200 வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களின் உரிமங்கள் தடை. மக்கள் மீது எவ்வித கரிசனையும் கொள்ளாது அரசாங்கம் உள்ளது, வசந்த முதலிகே. 22வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் சுமந்திரன் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. செப்டம்பரில் ஜனாதிபதி தேர்தல், அரசாங்கம் அறிவிப்பு. தென்னிலங்கையில் பரபரப்பு, அவசரமாக கூடவுள்ள அமைச்சரவை. தொடர்வது விரிவான செய்திகள். படித்தவர்கள் இளைஞர்களை வைத்து அரசியல் கட்சியை உருவாக்கி நேரடி அரசியலில் ஈடுபட உள்ளேன் என சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவேசம் இருக்கும். நான் ஒரு நேர்மையான ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன். பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன். அரசியலுக்குள் நான் போவேன். கேட்டார்கள் சொந்த கட்சியா தனி கட்சியா இல்லைன்னு சொல்லி, எப்பவுமே நான் இன்று சொந்த கட்சியில் நிற்பேன், சொந்த காலில் தான் நிற்பேன். இன்னொரு அரசியல் கட்சிக்குள் போய் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய கொள்கைகளை மாற்றுவது என்னுடைய நோக்கம் இல்லை. அடுத்த முக்கியமான விஷயம், ஒரு கடிதம் அடித்திருக்கிறார்கள். அந்த கடிதம் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அதில் என்னென்ன பிழை உள்ளது என்னென்ன என்பதை நான் எனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் கடிதமாக அடித்து அந்த கடிதத்துடன் இப்போது மினிஸ்ட்ரிக்கு போகின்றேன். அவர்கள் அதை பார்த்துவிட்டு பதில்கள் தந்தால் நான் வைத்தியர் அர்ஜுன திலகரத்ன சார் அவரிடம் எடுத்து கால் பண்ணி கேட்டேன், சார் உங்களை எம்ஓவா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார் பனாபிட்டிய சார், நீங்கள் இந்தியாவிலிருந்து டெம்பரரியாக உங்களோட ஹாஸ்பிட்டல்லையே எம்ஓவா அட்டாச் ஆகுறீங்கன்னு சொல்லி. அப்போது அவர் சார் சிரிச்சு போட்டு சொன்னார், சரி அதை போய் மாற்றிட்டு நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லி. அதில் அதை மாற்றிட்டு நான் அந்த லெட்டர் எனக்கு சரியாக ப்ராப்பரான லெட்டர் நானும் ஒரு டிராஃப்ட் ஒன்று அடிச்சு கொண்டு போகிறேன். ஏன்னா வளமையாக நான் தான் மினிஸ்ட்ரியில் இது சம்பந்தமான, அதாவது வந்து எங்களுடைய வைத்தியசாலை சம்பந்தமான கடிதங்கள் எல்லாம், மற்றது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான அதுக்குரிய MA FSLA கடிதங்கள் எல்லாம் நான் தான் அடிக்கிறேன். நான் என்னுடைய இந்த கடிதத்தையும் கேட்டிருந்தாலும் நான் வடிவாக அடித்து கொடுத்திருப்பேன். பரவாயில்லை, நான் அதுக்குரிய டிராஃப்டோட போகிறேன். ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கூட அடிக்க தெரியாத மினிஸ்ட்ரி என்று சொல்லி பேர் எடுக்க வச்சுட்டார்கள். ஆங்கிலத்திலே ஒரு கடிதத்தோட, அதாவது You Doctor Ramanathan Archuna is hereby attached to teaching hospital Peradeniya for temporary period சொல்லி ஒரு சின்ன லெட்டரை கூட அடிக்க தெரியாதவர்களுக்கு எனக்கு விளங்கவில்லை. அது பார்ப்போம். நாங்கள் அது சம்பந்தமாக நான் போய் கதைக்கிறேன். அதில் நான் அவர்கள் உள்ள குறைபாடுகளை எழுதியுள்ளேன், அதை நீங்கள் பார்க்கலாம். மற்றது தனிப்பட்ட ரீதியாக என்னை ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக மாற்றி இருக்கக்கூடிய, அதாவது வந்து கிரேட் இப்போ எங்கள் பட்சில் 23 பேருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்து போட்டு எனக்கு மட்டும் ஒரு நான் தமிழ் என்றதாலேயோ அல்லது உண்மையை சொல்லிட்டேன்றாலேயோ தெரியல. நாங்கள் சந்திப்போம். அரசியலுக்கு வரணும் வரணும்னு கன பேர் கேட்டவ எனக்கு அரசியலுக்கு வர முதல் விருப்பம் இருக்கையில், பட் நேரடி அரசியலில் இறங்குவோம். நாங்கள் ஒரு அரசியல் கட்சி ஒன்றை உருவாக்குவோம். அதுக்கு வந்து படித்தவர்கள், மற்றது நாணயம் மிக்கவர்கள், இளைஞர்களை போட்டு வெளிநாட்டில் உள்ள மாதிரியான ஒரு அரசியல் ஒன்றை, உண்மையான அரசியல் ஒன்றை செய்வோம். அரசியல்வாதி என்று சொன்னோடனே வளமையாக ஒன்று இருக்குது, காகம் கருப்புன்றதுக்காண்டி எல்லா கருப்பானதும் காகம் இல்லை. நாங்கள் அரசியலில் பார்த்துக்கொள்வோம். எனக்கு பண உதவி செய்ய விரும்புபவர்கள் என்னோட நேரடியாக தொடர்பு கொண்டு நான் தருகின்ற இது, அதாவது கணக்கிலக்கங்களுக்கு மாத்திரம், வேறொருவர்களிடம் பணம் சேர்க்க விட வேண்டாம், மாத்திரம் என்னோட நேரடியாக தொடர்பு கொள்ளவும். நான் நேரடியாக தொடர்பு கொண்டு என்னுடைய குரலில் கதைக்காமல் எந்த பண உதவிகளையும் செய்ய வேண்டாம். மற்றும் எனது வழக்கு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மற்றது எதிர்காலத்தில் வார அரசியல் இதுகளுக்காண்டி மக்களுடைய குரலாக இருக்கிறபடியால் நீங்கள் உங்களுக்கு உண்மையான ஒரு நல்ல அரசியல்வாதி உங்களுக்கு வேணும். அதாவது உங்களுடைய குரலை கதைக்கிறதுக்கு நாங்கள் 2009 இழந்ததிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் டியூட்டி அவர் வருவார் இவர் வருவார் நான் பார்த்து பார்த்து அழுகிற அந்த இதுகள் எல்லாத்தையும் மாற்றி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய குரலை வந்து சர்வதேச ரீதியில் கொண்டு போகிறதுக்கு வந்து எனக்கு உதவி செய்யுங்கோ. நான் எப்போவுமே மக்களுண்ட குரலாக தான் இருப்பேன். முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், தமிழ் பேசும் இனம், அது நாங்கள் ஒரு தமிழ் பேசும் இனம். என்னதான் இருந்தாலும் நாங்கள் ஒரு கொழும்புல போய் நிற்க ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, தமிழில் கதைக்கும் போது அந்த சந்தோஷம் வந்து உலகத்தில் எங்கேயுமே இல்லை. தமிழுக்கு அழகென்று பெயர். நாங்கள் அழகான ஒரு அரசியலை செய்வோம். நான் பெரும்பாலும் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரையும் அரவணைத்துக் கொண்டு நான் என்னுடைய தனிப்பயணம் போவதாகத்தான் முடிவெடுத்திருக்கிறேன்.
2009 இறுதி யுத்தத்தில் 1.5 லட்சத்துக்கும் அதிகமான தமிழ் மக்களை மஹிந்த ராஜபக்சவும் அப்போதைய பாதுகாப்பு செயலாளருமான கோட்டபய ராஜபக்சவும் இணைந்து படுகொலை செய்தனர் எனவும், ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பில் தேர்தல்கள் இடம்பெறும் வரை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை நாங்கள் தேர்தலை புறக்கணிக்குமாறு வலியுறுத்தி வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் இன்று சபையில் தெரிவித்துள்ளார்.
செயற்கை நுண்ணறிவு என்பது பல பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இருப்பதையும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த செயற்கை நுண்ணறிவை நாங்கள் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துவதற்கும் அதே நேரத்தில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதற்கும் எங்களுடைய சமுதாயம் மிகவும் கல்வி அறிவுடைய, தொழில்நுட்ப அறிவுடைய இளம் தலைமுறைகளை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு, அந்த சர்வதேச சமூகத்தோடு போட்டியிட்டு நாங்களும் இந்த அறிவை வளர்த்து கொள்ள வேண்டிய கடப்பாடு எங்களுக்கும் இருக்கிறது. அந்த வகையிலே நாடென்ற வகையில் அதை நீங்கள் எவ்வாறு செய்ய போகிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது, அதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே இந்த செயற்கை நுண்ணறிவை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்த நாடு வளர்த்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், ஆரோக்கியமான பிள்ளைகள், ஆரோக்கியமான மாணவர்கள், ஆற்றல் அறிவுடையவர்களாக அவர்கள் வளர்த்தெடுக்கப்படுகிற பொழுதுதான் இந்த தொழில்நுட்பத்துறையிலும் நாங்கள் முன்னேற்றத்தை காணக்கூடியதாக இருக்கும். ஒரு உற்பத்தி துறையை எடுத்துக்கொண்டால் உற்பத்தி துறை சார்ந்தவர்கள் பல்கலைக்கழகங்களில் இருந்து வெளிவருகின்ற பட்டதாரிகள் தங்களுடைய துறைக்கு பொருத்தமானவர்களாக அவர்கள் வெளிவர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அவ்வாறானவர்களை இந்த பல்கலைக்கழகங்கள் இலங்கையிலே வெளியேற்றுகின்றனவா என்ற ஒரு கேள்வி, ஆழமான ஒரு கேள்வி இருக்கின்றது. வடகிழக்கை எடுத்துக்கொண்டால் எங்களை பொறுத்தவரையிலே இலங்கையிலே புரியோடி போன ஒரு இனப்பிரச்சினை இருக்கிறது. அந்த இனப்பிரச்சினை இன்னமும் தீர்க்கப்படவில்லை. இவ்வாறான ஒரு சூழலிலே தேசிய பாதுகாப்பு என்பதனை காரணம் காட்டி வடகிழக்கிலே பணியாற்றுகின்ற படைகளும் போலீசாரும் அங்கிருந்து என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், சமூக சீரழிவில் ஈடுபடுகின்ற இளைஞர்கள் யுவதிகளை பெரிய அளவிலே எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு தேவைப்படுகின்ற விடயம் தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் ஒழுக்கமற்றவர்களாக, பண்பற்றவர்களாக, வன்முறை எண்ணம் கொண்டவர்களாக, குற்றமிழைத்தவர்களாக, குற்றவாளிகளாக அவர்கள் இனங்காணப்படுகின்ற பொழுதுதான் அவர்கள் இருக்கையிலே இருந்து கொண்டு இந்த குற்றவாளிகளை தங்களுடைய காலடிக்குள் வைத்துக்கொண்டு இந்த சமூகத்தை தேசிய பாதுகாப்பு என்ற போர்வையிலே தங்களுடைய காலடிக்குள் வைத்துக் கொள்ள முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர்களிடம் இருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலை இருக்கிற வரைக்கும் ஒரு பொழுதும் இந்த நாடு இந்த உலகத்தோடு இந்த நவீன இந்த செயற்கை நுண்ணறிவு துறை சார்ந்த விடயத்திலே முன்னேற முடியாது என்பது எங்களுடைய வலுவான கருத்து. ஆகவே வெறுமனே சிங்களவர்கள் மட்டும், சிங்கள சமூகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மாத்திரம் ஒழுக்கமானவர்களாக நட்பண்புள்ளவர்களாக வளர்ந்தால் போதும், அவர்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு இந்த நாட்டை நீங்கள் கட்டியெழுப்பி விடலாம் என்று நீங்கள் நினைத்தால் உங்களை போன்ற அடிமுட்டாள்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. தமிழ் மாணவர்களையும் சிங்கள முஸ்லீம் மாணவர்களையும் தமிழ் சமூகத்தையும் முஸ்லீம் சமூகத்தையும் ஒரு முழுமையான அடக்குமுறைக்குள் வைத்துக்கொண்டு அந்த சமூகத்தில் இருந்து ஒரு ஆக்கபூர்வமான முன்னேற்றகரமான செயல்பாடுகளுக்கு இடமளிக்காமல் ஒடுக்குமுறைக்குள் வைத்துக்கொண்டு இந்த நாட்டை நீங்கள் கட்டியெழுப்ப முடியாது. ஆகவே நீங்கள் முதலிலே நீங்கள் இந்த விடயங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிற்குள் வாழுகின்ற சமூகங்கள் அனைத்தும் ஐக்கியமாகவும் ஒற்றுமையாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய ஒரு புறச்சூழலை நீங்கள் உருவாக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் உருவாக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே இனவாதத்திற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த இனவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இலங்கையினுடைய ஒற்றியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். ஒற்றியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு எங்களை பொறுத்தவரையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அந்த சமஷ்டி அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்களதும் முஸ்லீம் மக்களதும் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த சமத்துவமான ஒரு சூழல் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக மாத்திரம்தான் இந்த நாட்டை நீங்கள் ஆரோக்கியமான வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும், ஊழலை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும், அதனூடாக நாங்கள் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே நீங்கள் இந்த பாராளுமன்றத்திலே கோடானு கோடி செலவு நிதியை செலவிட்டு இந்த விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த முயற்சிகளிலே ஆக்கபூர்வமான மாற்றங்கள் முடிவுகளை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும். அந்த வகையிலே எங்களை பொறுத்தவரையிலே நீங்கள் இந்த ஒற்றியாட்சி முறைமையை ஒழிப்பது என்பது நீங்கள் இந்த நாடு சவாலை எதிர்கொள்வதற்கான முதலாவது அடிப்படை அவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே இன்று நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த நாள் எங்களை பொறுத்தவரையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு நாள். 41 வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய தேசத்தின் மீது இலங்கை தீவு முழுவதும் பரவலாகவும் குறிப்பாக தமிழ் தேசத்தின் மீதும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரும் போலீசாரும் சிங்கள காடியர்களும் கூட்டாக இன அழிப்பை கட்டவிழ்த்துவிட்டு பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை கொன்று கோடானு கோடி சொத்துக்களை அழித்து ஒரு மிக பெரும் இனப்படுகொலை கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு காலப்பகுதி. வெலிக்கடை சிறையிலே 58 தமிழ் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். குட்டிமணி தங்கத்துரை என்கின்ற 2 இளைஞர்கள் கண்கள் தோண்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அந்த சம்பவத்துக்கு பிறகு நேற்றைய தினம் நீதியமைச்சர் இங்கே மன்னிப்பு கோரினார். ஆனால் அதற்கு பிற்பாடு 2009ஆம் ஆண்டிலே 1.5 லட்சம் மக்களை கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்து மஹிந்த ராஜபக்ச தலைமையிலே இங்கே ஒரு மிக பெரும் படுகொலை ஒன்று நடைபெற்றிருந்த இனப்படுகொலை நடைபெற்றிருந்தது.
Honorable MP, you have another 2 minutes.
அவற்றுக்கெல்லாம் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும் என்பதில் நாங்கள் குறியாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் சிங்கள சமூகத்தோடு சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம். அது நடைபெற வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு எங்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறுமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் அதற்கான நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் கேட்கின்றோம், ஜனாதிபதி வேட்பாளர்கள் இலங்கையினுடைய ஒட்டியாட்சி முறைமை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான ஒரு துணிச்சலான முடிவை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த எங்களை பொறுத்தவரையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நிலைப்பாடு வடகிழக்கு தமிழ் மக்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்பது. ஏனென்று சொன்னால் நீங்கள் இந்த ஒற்றையாட்சியை நிராகரிக்க தயாரில்லை என்று சொல்லி சொன்னால் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நீங்கள் பலப்படுத்துகின்ற அடிப்படையிலே தான் நீங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடப் போகிறீர்கள் என்று சொன்னால் அந்த கொள்கை அடிப்படையிலே வருகின்ற எந்த ஒரு பிரதான வேட்பாளருக்கும் தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடாது. 2005 தேசிய தலைவர் பிரபாகரன் எடுத்த முடிவின் அடிப்படையிலே அந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும். இதை நாங்கள் ஒரு பேரம் பேசலுக்கான ஒரு ஆயுதமாக நாங்கள் கருதுகிறோம். தேர்தல் நடந்தே ஆக வேண்டும். அது நடைபெறுகிற பொழுது நாங்கள் அதை புறக்கணிக்க வேண்டும். புறக்கணிக்கிற பொழுது வந்து உங்களுக்கு எங்களுடைய வாக்குகள் தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய அணுகுமுறையாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்களில் பெரும்பாலானவர்கள் இன்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெறுப்பு விரக்தி அடைந்திருக்கிறார்கள்.
Honorable MP, your time is over.
முடிக்கிறேன். வெறுப்படைந்திருக்கிற ஒரு சூழலில் அந்த மக்களோடு சென்று தேர்தலுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்க முடியாத நிலைமையில் வடபகுதியில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளையும் அரசியல் தலைவர்களையும் வைத்துக் கொண்டு பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு சதி அரங்கேற்றப்படுகிறது. இங்கே ரணில் விக்ரமசிங்காவுக்கு 2 ஆண்டு காலம் கால நீடிப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற வடகிழக்கைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே அங்கே பொது வேட்பாளர்கள் வேண்டும் என்று சொல்லி பொது ஒப்பந்தத்திலே கையொப்பமிடுகிறார்கள். இது ரணில், சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்க இந்த 3 பேருக்கும் ஒரு பொது தேவை இருக்கிறது. தமிழர்கள் பகிஷ்கரிப்பு என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது. அவர்கள் இலங்கையர்கள் என்கின்ற அடையாளத்தை நிராகரிக்கின்ற ஒரு நிலைமை வரக்கூடாது.
Please wind up.
அப்படியானால் இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பு தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு நாடகம் அரங்கேற்றப்படுகிறது.
Honorable MP, please wind up.
நான் முடிக்கிறேன். எங்களை பொறுத்தவரையிலே இந்த தேர்தலை வடகிழக்கு தமிழர்கள் முற்றாக புறக்கணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த அழைப்பை நாங்கள் விடுக்கிறோம். நீங்கள் தமிழர்களை அரவணைக்க வேண்டுமாக இருந்தால் ஒற்றையாட்சியை நீக்குகிறோம் என்கின்ற அறிவிப்பை நீங்கள் வெளிப்படையாக செய்கிற பொழுதுதான் இந்த தேர்தலில் பங்கெடுப்பதா இல்லையா என்ற முடிவை நாங்கள் எடுக்க முடியும் என்று இந்த இடத்திலே கூறி விடைபெறுகிறேன்.
கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் முயற்சியால் சீன அரசாங்கத்திடமிருந்து கடத்தொழிலாளர்களுக்கு பெற்றுக்கொள்ளப்பட்ட அரிசி வழங்கும் செயற்திட்டம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த அரிசி அடங்கிய 2 கொள்கலன்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை கனரக வாகனம் ஒன்றில் கிளிநொச்சி மாவட்டத்தை வந்தடைந்தது. இந்த நிலையில் குறித்த அரிசி வழங்கும் நிகழ்வு பூநகரி கடத்தொழில் அலுவலகத்தில் இன்றைய தினம் காலை 9:30 மணிக்கு கிளிநொச்சி மாவட்ட கடத்தொழில் மற்றும் நீரியல் வழங்கல் திணைக்கள உதவி பணிப்பாளர் ப. ரமேஷ் கண்ணா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கடத்தொழில் அமைச்சரும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா, மாவட்ட அபிவிருத்தி குழு இணைப்பாளர் ரட்னம் அமீன் கலந்து கொண்டு குறித்த செயற்திட்டத்தை ஆரம்பித்து வைத்தனர். மேலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் கடத்தொழில் திணைக்களம் ஊடாக 2981 கடத்தொழிலாளர் குடும்பங்களுக்கு 20 கிலோகிராம் அரிசி வீதம் வழங்கப்பட உள்ளது. தொடர்ந்து இந்த அரிசி பளை, கண்டாவளை, பூநகரி, நாச்சிக்குடா ஆகிய 4 கடத்தொழில் அலுவலகங்கள் ஊடாக தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் பூநகரி கடத்தொழில் அலுவலக உத்தியோகத்தர்கள், கிளிநொச்சி மாவட்ட கடத்தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் மாவட்ட அபிவிருத்தி குழு அலுவலக உத்தியோகத்தர்கள் மற்றும் பயனாளிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர். சீன அரசாங்கம் கடற்தொழிலாளர்களுக்கு அரிசி மற்றும் மீன்பிடி வலை வழங்கல் மற்றும் வீட்டுத் திட்டம் முதலான செயற்திட்டங்களை வாழ்வாதாரமாக வழங்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாசா எரிப்பை நிறுத்தாது கோட்டபய ராஜபக்ச ஒரு முட்டாளாக செயற்பட்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரிகிறது. நாங்கள் அவருக்கு ஆதரவான ஒரு கட்சியாக பல கடிதங்களூடாக சுட்டிக்காட்டியிருந்தோம். எந்த கடிதத்துக்கும் அவர் பதில் தரவில்லை என ஐக்கிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் முபாரக் அப்துல் மஜீத் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டம் கல்முனை பகுதியில் விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் தான் ஜனாதிபதியாக இருந்து விரட்டப்பட்டதுக்கான காரணங்களை எழுதி ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கின்றார். என்னை பொறுத்தவரையில் இந்த புத்தகம் இப்போது வெளிவந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புத்தகத்தை எழுதிவிட்டு அவர் இறந்த பிறகு இந்த புத்தகம் வெளிவந்திருந்தால் ஓரளவுக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒரு பெயரை கொடுத்திருக்கும். இப்பொழுது இவர் இங்கே இதை வெளியிடுவது, அதாவது சொல்லப்போனால் தான் என் ஒரு குற்றமும் செய்யவில்லை, தன்னை பழிவாங்கி விட்டார்கள் என்பது போன்று கூறுகின்றார். ஆனால் அவருடைய புத்தகத்தில் நாம் படிக்கவில்லை, ஆனால் வந்திருக்கின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது கோட்டாபய ஒரு முட்டாளாக செயல்பட்டிருக்கின்றார் என்பதுதான் எங்களுக்கு தெரிகின்றது. ஏனென்றால் ஒருவனுக்கு இது விஷயம் தெரியாமல் அவன் முட்டாளாகலாம், தெரிந்து கொண்டே தப்பு செய்கிறவன் அவன் உண்மையிலே தெரிந்த முட்டாள் என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு தான் நாடு போய்கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அவருக்கு ஆதரவான கட்சியாக இருந்த பொழுது பல கடிதங்கள் மூலம் சுட்டி காட்டுகின்றோம். ஜனாசாக்கள் எரிப்பதை நிறுத்துங்கள், அது சம்பந்தமாக பேசுவதற்கு எங்களுக்கு அனுமதி தாருங்கள், உங்களோடு பேசுவதற்கென்று பல கடிதங்கள் அனுப்பியிருந்தோம். எந்த கடிதத்துக்குமே அவர் பதில் தரவில்லை. ஒரு கெம்பர் பிடித்த மனிதராக, ஒரு பெருமை பிடித்த மனிதராக இருந்தது காரணமாகத்தான் இறைவன் அவருக்கு தண்டனை கொடுத்து இந்த நாட்டுடைய வரலாற்றிலே எந்த ஒரு ஜனாதிபதியும் நாட்டை விட்டு ஒழித்து ஓடியதில்லை. அப்படியான ஒரு கேவலமான நிலைமைக்கு வந்தார். இவர் இப்பொழுது புத்தகம் எழுதியிருப்பது கூட ஒரு வகையில் பார்க்கின்ற பொழுது ஏனைய அரசியல்வாதிகளுக்கு, இனவாத சிந்தனை உள்ள அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நாங்கள் அவருடைய கருத்துக்களை சொல்லுகின்றார், தன்னை அதற்கு விடவில்லை இதற்கு விடவில்லை என்று. அவருக்குரிய ஜனாதிபதி பவர் என்பது, ஜனாதிபதி அதிகாரம் என்பது ஒரு சாதாரண அதிகாரம் இல்லை, ஒரு சர்வாதிகாரம் போன்ற ஒரு அதிகாரம். அவர் அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தன்னை சூழ உள்ள ஒரு சிலரை மட்டும் வைத்துக்கொண்டு தன்னோடு தனது கட்சியோடு சேர்ந்திருக்கின்ற பலரை ஒதுக்கினார். மஹிந்த ராஜபக்சே ஒதுக்கி தள்ளினார். அதே போன்று அவரோடு இருந்த கட்சிகள் அனைத்தையும், அவருக்காக வேலை செய்த கட்சிகள் பல கட்சிகள் ஒதுக்கினார். ஒரு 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 கர்வம் உள்ள மனிதனாக அவர் நடந்து கொண்ட காரணத்தினால் தான் அவர் தலைகுப்புற விழுந்தார் என்பதுதான் உண்மை. இதற்காக வேண்டி அவர் முஸ்லீம்கள் மத்தியிலேயோ அல்லது முஸ்லீம்களிலேயோ தமிழ் மக்களிலேயோ சிங்கள மக்களிலேயோ பழி போடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. அவர் ஜென்டில்மேனாக இருந்தால் தன்னுடைய தவறுகள் காரணமாகத்தான் நான் ஜனாதிபதி பதவியிலிருந்து ஓட வேண்டி வந்தது என்பதை பகிரங்கமாக ஏற்றி எழுதியிருந்தால் உண்மையிலே பாராட்டக்கூடியதாக இருந்திருக்கும்.
யுத்த காலத்திலே கோட்டாபய ஒரு ஹீரோவாக இருந்தாலும் கூட அவர் ஒரு செகண்ட் ஹீரோவாக தான் இருந்தார். முதலாவது ஹீரோ வந்து மஹிந்த ராஜபக்ச தான். மஹிந்த ராஜபக்ச தான் அந்த நாட்டை சரியான வழியிலேயும் யுத்தத்தை சரியான வழியிலேயும் நடத்தி கொண்டு சென்றார். அவருடைய ஓர்டரை செயல்படுத்தக்கூடியவராகத்தான் இருந்தார். ஆனால் சில சில சினிமாக்கள் நாங்கள் காணுகின்றோம், ஜோக்கர் வந்து ஹீரோவாக மாறுற மாதிரி இவர் தன்னால் தான் யுத்தம் முடிவுற்றது என்ற ஒரு திமிர் அவருக்கு இருந்ததை நாங்கள் காணுகின்றோம். அதே போன்று இப்பொழுது அவர் ஒரு ஜீரோவாக இருக்கின்ற நிலைமையிலே இவ்வாறான புத்தகத்தை எழுதி அரசியலுக்கு வரலாம் என்று நினைப்பதாக சிலர் சொல்கிறார்கள். அது அவருடைய சுதந்திரம். இந்த நாட்டுடைய குடிமக்கள் அனைவருக்குமே அரசியலுக்கு வருவது என்பது அது அவரவர் சுதந்திரம். அந்த ஜனநாயக உரிமையை நாங்கள் யாரும் மறுக்க முடியாது. அவர் அரசியலுக்கு வரலாம். ஆனால் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்களா என்பதை என்னால் சூறாக கூற முடியாது. அடுத்து ஒரு சாதாரணமாக ஒரு கௌரவமான ஜனாதிபதியாக அவர் போயிருந்தாலாவது மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார். அவர் ஓடிப்போன ஜனாதிபதி, நாட்டை விட்டு தப்பி ஓடிய ஜனாதிபதி என்பதால் அவர் அரசியலுக்கு வந்தால் கூட அவருக்கு சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் சொல்ல முடியாது.
அரசின் அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்வதற்காக நியமிக்கப்பட்ட பிரஜைகள் ஆலோசனை குழுக்கள் செயல்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது.
இது தொடர்பில் ஏற்கனவே ஜனாதிபதியின் செயலாளர் விடுத்த வர்த்தமானி அமுலாக்க இதன் மூலம் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
மறப்பதும் மன்னிப்பதும் எங்களுக்கு கிடைக்கும் நீதியை பொறுத்தே இருக்கின்றது. மறப்பதா மன்னிப்பதா என்பதை நாங்களே தீர்மானிப்போம். பார்வையாளராக இருப்பவர்கள் தீர்மானிக்க முடியாது என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தெரிவித்துள்ளார்.
சர்வதேசத்திலிருந்து இங்கு ஊடுருவி வரும் சில அமைப்புகள் உள்ளக பொறிமுறைக்குள் செல்லுமாறு கூறுவதாகவும் தங்களது நிதி ஈட்டலுக்காக தங்களை பயன்படுத்த முனைவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் நீதி கோரிய போராட்டம் இன்றைய தினம் மட்டக்களப்பில் நடைபெற்றது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றி இறந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கேட்பது மரண சான்றிதழோ இழப்பீடோ அல்ல, முறையான நீதி விசாரணையே. இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட எமது பிள்ளைகளுக்கு இறப்பு சான்றிதழ் தான் பதில் என்றால் கொலை செய்தவன் யார் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளை ஏந்தியிருந்தனர். சர்வதேச நீதி பொறிமுறையே வேண்டும், உள்ளக பொறிமுறை வேண்டாம், வேண்டும் வேண்டும் சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும், கொலையாளிகளை கைது செய், மரண சான்றிதழை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தமக்கான நீதிகள் கிடைப்பதற்கு சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில அமைப்புகள் தமக்கு நிதியை பெற்றுக்கொள்வதற்காக தமது போராட்டத்தினை காட்டிக் கொடுக்க முனைவதாகவும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பொதுமக்களின் பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் உள்ள ஆயுத படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் இந்த விசேட உத்தரவை பிறப்பித்துள்ளார். 40வது அதிகாரம் கொண்ட பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் தாதியர் பற்றாக்குறை காரணமாக அங்கு பல சேவைகள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் தகவலறியும் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
இது தொடர்பில் வைத்தியசாலை பணிப்பாளர் அலுவலக மண்டபத்தில் அவசர கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதில் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையின் தாதியர் பற்றாக்குறை காரணமாக நோயாளர்களுக்கு தரமான வைத்திய சேவைகள் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய சுமித் அதநாயக்க தெரிவித்துள்ளார். சுமார் 10 வருடங்களுக்கு முன்னர் இந்த வைத்தியசாலை ஆரம்ப வைத்தியசாலையாக இருந்ததாகவும் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர்களின் எண்ணிக்கையை மாவட்ட வைத்தியசாலை பெறவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த வைத்தியசாலைக்கு சுமார் 400 தாதியர்கள் தேவைப்படுவதாகவும் எனினும் தற்போது சுமார் 280 தாதியர்கள் மாத்திரமே கடமையாற்றுவதாகவும் இளநிலை ஊழியர்கள் பிரச்சினை காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பல்வேறு முறைகேடுகள் காரணமாக 200 வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களின் உரிமங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன.
மேலும் 400 நிறுவனங்களின் உரிமங்கள் இடைநிறுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் மனுஷ நாணயக்கார பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கேகாலை மாவட்ட சபை உறுப்பினர் ராஜிகா விக்ரமசிங்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு முதல் 4,64,132 பெண் தொழிலாளர்கள் வெளிநாடு சென்றுள்ளனர். இவர்களில் 3,11,088 பேர் வீட்டு வேலைக்காகவும் ஏனைய 1,61,944 பேர் வேறு வேலைகளுக்காகவும் சென்றுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இவர்களில் 3,62,904 பேர் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களாக மற்றும் 1,00,199 பேர் பயிற்றப்படாத தொழிலாளர்களாகவும் உள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார்.
மக்கள் அன்றாடம் தமது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வதில் பல்வேறு இன்னல்களை சந்திக்கின்ற வேளையில் இந்த அரசாங்கம் மக்கள் தொடர்பில் எவ்வித கரிசனையும் கொள்வதில்லை என மக்கள் போராட்ட முன்னணியின் தலைவர் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார்.
1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை இனக்கலவரம் கொழும்பில் இடம்பெற்ற பொழுது தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இன்று 41 வருடங்கள் கடந்துள்ளன. மக்களுக்கான தீர்வு இந்த அரசாங்கத்தினால் சரி, சிங்கள அரசியல்வாதிகளினாலோ தமிழ் மக்களுக்கு வழங்கப்படவில்லை. மாறாக தமிழ் மக்கள் ஒடுக்கி ஆளப்பட்டு கொண்டு வருகின்றனர். இந்த நாட்டின் இனங்களுக்கு இடையிலான பிரச்சினைகள் தீர்த்து வைக்கப்படவில்லை என்றால் மாறாக இனம், மதம், மொழி என்ற பாகுபாடுகளை மக்களுக்குள் திணித்து அதன் மூலம் அரசியல் லாபத்தையே இந்த அரசியல்வாதிகள் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக மேற்கொண்டு வருகின்றனர். இனங்களை பிரித்து, மதங்களை பிரித்து அதனூடாக குளிர்காய்ந்த அரசியல்வாதிகள் தங்கள் பொக்கெட்டுகளை நிரப்பவே இந்த பாராளுமன்றத்தை அலங்கரித்தனர். சிங்கள மக்கள் மத்தியில் இனவாதத்தை புகுத்தி அதன் மூலம் தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வினை வழங்காமல் பல வருடங்களாக இவர்கள் இழுத்தடிப்பு செய்தனர் என வசந்த முதலிகே குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
யாழ் நகர பகுதி மத்திய பேருந்து நிலையம் மற்றும் பிரதான வீதியோரங்களில் இன்றைய தினம் குறித்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. மக்கள் போராட்ட இயக்கத்தினால் தயாரிக்கப்பட்ட குறித்த சுவரொட்டியில் ரணிலை விரட்டுவோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதால் பரப்புரைகள் சூடுபிடித்துள்ள நிலையில் ரணிலுக்கு எதிராக இவ்வாறான சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை மக்கள் போராட்ட முன்னணியின் தலைவர் உட்பட உறுப்பினர்கள் சிலர் நேற்று யாழ் மாவட்டத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பையும் நடத்தியிருந்தனர். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான உடன்படிக்கை ஒன்றும் அண்மையில் கைச்சாத்திடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
22வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு எடுத்துக் கொள்ளப்படும் பட்சத்தில் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
தனது எக்ஸ் தளத்தில் இட்ட பதிவொன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசியலமைப்பின் 22வது திருத்தமானது வாக்காளர்களை குழப்புவதற்கான முயற்சி. ஜனாதிபதி தேர்தல் செயல்முறையை அது சிக்கலாக்குகின்றது. இந்த சட்ட மூலத்துக்கு பாராளுமன்றத்தில் 2/3 பங்கு ஒப்புதல் கிடைத்தால் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதற்கான திகதியை முடிவு செய்யும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு என தெரிவித்துள்ளார். எனினும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பு தினத்துடன் முரண்படும் வகையிலான திகதியை ஜனாதிபதி நிர்ணயிக்கக்கூடும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அச்சம் வெளியிட்டுள்ளார்.
2024ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் நடாத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தேர்தல் அரசியலமைப்பின் பிரகாரம் நடாத்தப்பட உள்ளதாகவும் நெடுஞ்சாலை மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் அமைச்சரவை பேச்சாளருமான கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான பணமான 10 பில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்ட ஆவணத்திலேயே ஒதுக்கப்பட்டுள்ளது. எனினும் 2 தேர்தல்களை நடாத்துவதற்கு அரசாங்கத்திடம் பணமில்லை. இந்த வருடம் பாராளுமன்ற தேர்தல் நடாத்தப்படாது எனவும் பாராளுமன்றம் இந்த ஆண்டு கலைக்கப்படாது எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசர அமைச்சரவை கூட்டத்துக்கு இன்று அழைப்பு விடுத்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
தேசபந்து தென்னக்கோனுக்கு பொலிஸ் மா அதிபராக கடமையாற்ற உயர்நீதிமன்றம் இடைக்கால தடையை இன்று விதித்தது. அத்துடன் அரசின் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வதற்காக நியமிக்கப்பட்ட பிரஜைகள் ஆலோசனை குழுக்கள் செயல்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இது தொடர்பில் ஏற்கனவே ஜனாதிபதியின் செயலாளர் விடுத்த வர்த்தமானியை அமுலாக்க இதன் மூலம் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசர அமைச்சரவை கூட்டத்துக்கு இன்று அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.